வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல மகர ராசியோட பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. எப்பயுமே மகர ராசிக்காரங்க சனியோட அதிபதி. இப்ப இந்த குரோதி வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்திரை 1ஆம் தேதியில இருந்து தமிழ் புத்தாண்டு ஆரம்பிச்சு இந்த ஒரு வருடத்துல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, அதனால நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இல்ல இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிதான் நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி வந்து பாத்தீங்கன்னா சனியோட அதிபதி. எப்பவுமே சனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட ஒரு பகவான் சொல்லாங்க. நல்லதை பண்ணா நமக்கு நல்லது பண்ணும், கெட்டதை நினைச்சா நமக்கு கெட்டது நடக்கும். எப்பவுமே சனிங்கிறது ஒரு பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்கும்போது உங்க ராசி நாதனே சனி. அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவோட கும்பராசியில சனி இருக்காரு. அப்படி கும்பராசியில சனி இருக்கும்போது இப்ப என்னென்ன மாற்றங்கள் வரும்? இப்ப ஆரம்ப கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி ஆரம்பத்திலே வந்து உங்க ராசிக்கு குரு பகவான் பார்வை வரப்போகுது. அப்படி குரு பகவான் பார்வை வரும்போது உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு வராரு. அப்படி 5ஆம் இடத்துல குரு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே குரு பார்வை நம்ம மேல ராசியை விடும் பொழுது கோடி தோஷங்கள் நிவர்த்தி. குரு பார்வை பட்டாவே கோடி தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி போகுது. பட்ட கஷ்டங்கள், ஒரு அவமானங்கள், தேவையில்லாத கெட்ட பேருங்கள், ஒருத்தனுக்கு நீங்க நல்லதை பண்ண போனா கெட்டதா வந்து முடிஞ்சிருக்கும். தொழில வந்து பார்த்துட்டீங்கன்னா விலகி போயிருக்கும். தொழிலே நிறைய பேர் வந்து தொழில் விட்டுட்டு சும்மா இருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா இந்த குரோதி வருடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு வந்திருக்கு. அப்படி குரு வரும் பொழுது என்னன்னா உங்களுக்கு என்னென்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, தொழில் ஆரம்பிக்க முடியல, சொந்த தொழில் பண்ண முடியல, வண்டி வாகனங்களை வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, உடல் ஆரோக்கியத்துல பல பிரச்சனைகள் நமக்கு உடல்ல இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த வருடம் ஆரம்பத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரப்போகுது.
அதனால இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமாக இருக்க போகுது. ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா வீடு கட்ட முடியல, எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எங்க சுத்திட்டு வந்தாலும் நம்ம வீட்டுல ஒரு நிம்மதியான உறக்கங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அது வந்து கண்டிப்பா நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு நீங்க சுப விரயங்கள் நீங்க பண்றது நல்லது. சுப விரயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அசையா சொத்து மேல நீங்க விரயம் பண்றது நல்லது. அசையா சொத்துனா என்ன? ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசையா சொத்து. இந்த அசையா சொத்து மேல நீங்க எவ்வளவு வேணா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பா லாபம் வரும். இப்ப நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டுக்கு போயிருப்பாங்க. சொந்த வீடு கட்டியுமே அந்த இடத்துல நமக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு வாடகை வீடு தேடி போயிருப்பாங்க. நிறைய பேர் வாடகை வீட்டுக்கு போயிட்டாங்க, நம்ம சொந்த வீடு கட்டியே நம்ம வந்து வாடகை வீட்டுல இருக்கோமே, நம்ம சொந்த வீட்டுல உட்காருக்கான ஒரு நிம்மதியே நமக்கு இல்லையா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா சொந்த இடத்துக்கு போய் நீங்க சொந்த வீடு கட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்க தாராளமா நீங்க பூர்வீகத்து வீட்டுக்கோ இல்ல பூர்வீக இடத்துக்கோ தாராளமா நீங்க போய்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா பூர்வீக தோஷம் இருக்கும். சில பேர் அந்த பூர்வீக தோஷங்கள் உங்க ஜாதகத்துல ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான வழிபாடுகளை தேடிக்கிட்டு நீங்க தாராளமா நீங்க பூர்வீகத்துக்கு போகலாம். அது மட்டும் இல்லாம திருமணம், நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு கனவாவே இருக்கும். நம்மளுக்கு திருமணம் நடக்குமா, நமக்கு திருமணம் ஏன் நடக்கல, நம்ம திருமண பேச்சு எடுத்தாவே வீட்டுல பிரச்சனை ஆகுது, இல்ல நம்ம போய் ஒரு இடத்துல பொண்ணை பார்த்தாலோ பையனை பார்த்தாலோ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருது, நமக்கு கல்யாணம் ஆகாம இருக்கே அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்விகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய சுய ஜாதகத்துல கூடங்க இந்த ஏழரை சனி அஷ்டம் சனி நடக்கும் போது கூட சுபவிரயங்கள் தாராளமா நீங்க பண்ணலாம். ஆனால் அதே உங்க ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சனி பகவானோ இல்ல சுக்கிர பகவானோ இல்ல ராகு பகவானோ கேது பகவானோ செவ்வாய் ஏதாவது கிரகங்கள் உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு திருமணங்கள் தடங்கலாகும். அதாவது நம்ம ஜாதகத்துல ராகு தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, கலஸ்தர தோஷம் இருக்கா, இல்ல மாங்கல்ய தோஷங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு தடங்கலாகும். அது உங்களுக்கு நல்லா இருந்துட்டாவே இந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணங்கிறது கண்டிப்பா நடக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்காரு. அப்படி குரு இருக்கும் பொழுது பூர்வீகத்தினோட தோஷங்கள் விலகி உங்க வம்சாவிருத்திங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வம்சாவிருத்திங்கிறது என்னதுன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி வாரிசுகள். நிறைய பேர் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்திருப்பாங்க. நிறைய பேர் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தோ அதுக்கான முயற்சிகள் எடுத்தோ எல்லாமே தடங்களாயிட்டு நமக்கு வந்து குழந்தையே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை அந்யோன்யமும் இல்லாம இருந்திருக்கும். அப்படி அண்டர்ஸ்டாண்டிங் அந்யோன்யம் இல்லாம இருக்கும்போது என்னன்னா, நமக்கு குழந்தை பாக்கியமே வேண்டாம், நம்ம இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் 5ஆம் இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான முயற்சியை நீங்க எடுங்க. என்கிட்ட 5ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியத்துக்கான 5ஆம் இடத்துல பூர்வீக சம்பந்தப்படுறது, புத்திர சம்பந்தப்படுறது குரு பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வரப்போறாரு. இந்த ஒரு வருடம் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துலதான் இருக்க போறாரு. அப்படி இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் நிச்சயம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த வாய்ப்புகள் நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாம உங்க வாக்குல 2ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வராருன்னு ஆல்ரெடி இருந்திருக்காரு. இந்த வருடம் சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல கும்பராசியில இருக்காரு. எப்பவுமே குடும்பத்துல வந்து சில பிரச்சனைகள், இடையூறுகள், தடங்கள் வரலாம். ஆனால் அது நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சில டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா விட்டு கொடுத்துட்டு போகணும். இது விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு போகாம இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. பட் என்னன்னா நீங்க அகல்கால் வைக்காம நீங்க எந்த ஒரு விஷயமா நீங்க எடுத்து யோசிச்சு நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஆரம்ப கட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வத்து கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்துருங்க. குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு ஒரு அன்னதானம் ஒண்ணு வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் ஆரம்பத்துல இருந்து எல்லா வீடியோல உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். மகராசி பொறுத்தளவு சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாத பெருமாளையும் விநாயகரும் நல்ல வழிபாடுகள் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது இந்த வருடமும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதனால தாராளமா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்களை வாங்கலாம், தொழில ஏதாவது இடமாற்றங்கள் நீங்க பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே தாராளமா நீங்க தொழில நல்ல இடமாற்றங்கள் வரும். திடீர்னு வாய்ப்புகள் மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் திடீர் வாய்ப்புகள் தேடி வருங்க. ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம், ஏதாவது ஆஃபர் வரலாம், இல்லை மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அமையும். அதனால வந்து இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா பயன்படுத்தி அதனோட வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா நீங்க பயன்பெறுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளோட சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள், நம்மளோட கிரக நிலைகள் அமைப்பு எப்படி இருக்கு, நமக்கு வந்து யோக பலன் இருக்கா, இல்லை நம்மளால வந்து எல்லாமே நம்ம பண்றோம், ஏன் நமக்கு நடக்கல, நம்ம தோஷங்கள் ஏதாவது நமக்கு தடுக்குதா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க. அதுல ஏதாவது உங்க ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அது தடுக்கிறதுக்கான என்ன வழிகளோ அது நீங்க கரெக்டா தெரிஞ்சுட்டு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.